உலக அழகி போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிஸ் வேர்ல்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகுடத்தை தாய்லாந்தைச் சேர்ந்த ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ ஓபல் சுச்தா சுவாங்கஸ்ரீ வென்றுள்ளார். இந்த மதிப்புமிக்க பட்டத்தை அவர் சூடியுள்ளார். எத்தியோப்பியா அழகி முதல் ரன்னரப் ஆகவும், போலந்து அழகி மூன்றாவது இடத்திலும், மார்டினிக் அழகி நான்காவது இடத்திலும் வந்துள்ளனர். ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ கடந்த ஏப்ரல் இருபத்திரண்டு அன்று மிஸ் வேர்ல்ட் தாய்லாந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்டத்தை வென்றிருந்தார். டெரோ என்டர்டெயின்மெண்ட் மற்றும் டிபிஎன் குளோபல் ஆகிய நிறுவனங்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தன. இது ஓபல் அழகு போட்டி உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீயின் வயது மற்றும் பின்னணி. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபது ஆம் தேதி தாய்லாந்தின் துடிப்பான கடற்கரை நகரமான ஃபூகெட்டில் பிறந்த ஓபல், ஹோட்டல் உரிமையாளர்களின் மகளாக வளர்ந்து, விருந்தோம்பல் உலகிலேயே தனது குழந்தை பருவத்தை கழித்துள்ளார். தாய், ஆங்கிலம் மற்றும் சீனம் என மூன்று மொழிகளில் பேசும் இவர், ஒரு உண்மையான உலக குடிமகள். ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீயின் கல்வி பயணம். ஓபலின் கல்வி பயணம் பாங்காக்கில் உள்ள புகழ்பெற்ற ட்ரைம் உடோம் சுக்சா பள்ளியில் தொடங்கியது. அங்கு அவர் சீன மொழி படிப்புகள் மூலம் மொழிகள் மற்றும் சர்வதேச கலாச்சாரத்தின் மீதான தனது ஆர்வத்தை வளர்த்துக் கொண்டார். தற்போது அவர் தம்மசாத் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச உறவுகளில் கவனம் செலுத்தி, அரசியல் அறிவியலை முதன்மை பாடமாக படித்து தனது எதிர்காலத்தை வடிவமைத்து வருகிறார். இது உலக அரங்கிலும் உலக மாற்றத்திலும் ஈடுபட விதிக்கப்பட்ட ஒருவருக்கு பொருத்தமான பாதையாகும். தனது கல்வி மற்றும் மொழியியல் திறமைகளைத் தாண்டி ஓபல் சமூக பணிகளிலும் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளார். பதினாறு வயதில் தீங்கற்ற மார்பகக் கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு, அவர் மார்பக ஆரோக்கிய விழிப்புணர்வு மற்றும் ஆரம்பகால கண்டறிதலில் கவனம் செலுத்தும் Opal for her, Opal for her பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த முன்முயற்சி பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் மேம்பாட்டிற்கான அவரது அர்ப்பணிப்பை காட்டுகிறது. மிஸ் வேர்ல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் இந்தியா. ஹைதராபாத்தில் நடைபெற்ற மிஸ் வேர்ல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியில் இந்தியாவின் நந்தினி குப்தா டாப் எட்டு இடங்களுக்குள் நுழையத் தவறிவிட்டார். தனது சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்திய போதிலும், இருபத்தொன்று வயதான நந்தினி குப்தா அதிகாரப்பூர்வ மிஸ் வேர்ல்ட் இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலம் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. ராஜஸ்தானின் கோட்டா அருகே உள்ள கைதோன் என்ற சிறிய நகரத்தைச் சேர்ந்த நந்தினி குப்தா நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். மிஸ் ராஜஸ்தான் பட்டத்தை வென்ற பிறகு அவர் மிஸ் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆக பட்டம் சூட்டப்பட்டார். விவசாய குடும்பத்தில் பிறந்த அழகி. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து வந்த நந்தினி குப்தாவின் பயணம் பலருக்கும் உத்வேகம் அளித்துள்ளது.
எழுபத்திரண்டாவது மிஸ் வேர்ல்ட் போட்டி இந்த மாத தொடக்கத்தில் ஹைதராபாத்தில் தொடங்கியது. இது இந்தியாவுக்கும் போட்டிக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். கடந்த ஆண்டு மும்பையில் நடைபெற்ற எழுபத்தோராவது பதிப்பில் செக் குடியரசைச் சேர்ந்த கிறிஸ்டினா பைஸ்கோவா மிஸ் வேர்ல்டாக பட்டம் சூட்டப்பட்டார். அவர் இன்று தனது மதிப்புமிக்க மகுடத்தை தனது வாரிசுக்கு வழங்குவார்.